சக்சஸ். <laughs> இன்று முதல் நானும் ஒரு ஏமாற்றுக்காரன். <laughs>
நேற்று நியூஸ் பார்த்தியா? நியூஸ் பேப்பர் படிச்சியா?
படிக்கலையே.
நேற்று தினகரனில் ஹெட்லைனில் போட்டதே அதுதான்.
ம்.
மைக்ரோசாஃப்ட் அப்படிங்கிற ஒரு மென்பொருள் வந்து முடங்கியதுனால 200 ஃப்ளைட் வந்து கேன்சல் செய்யப்பட்டிருக்கு.
ம்.
இதனால லட்சக்கணக்கான பயணிகள் அவதிப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை படித்தோம்.
ம்.
நாம் அதில் அவதிப்பட்டிருக்கோமா?
அதெல்லாம் நம்ம அவதிப்பட்டதில்லை.
ஏன்
நம்ம அங்கே போகிறதுக்கு வேலை இல்லை.
நம்ம ஃப்ளைட்டில் போகிறதுக்கான வேலையே இல்லை, ஏன் பஸ்ஸில் போகிறதுக்கான வேலையே இல்லைங்கும்போது ஃப்ளைட்டை பற்றி நாம ஏன் சிந்திக்கணும்?
ஆமாம்.
ஆனால் நம்ம ஆசை, நம்ம வாழ்க்கை எதில் இருக்குது?
இப்போதைக்கு அன்னன்னைக்கு என்னென்ன தேவையோ அது அது ஓடுதோ அது ஓடிக்கிட்டு இருக்கு.
அதை தாண்டி இருக்கக்கூடிய விருப்பத்தை நான் கேட்குறேன்.
அதை தாண்டி விருப்பம்னா நிறையா இருக்குது. ஆனால் அதுக்கு உண்டான பயணத்தை தொடர முடியலை.
ஃப்ளைட்டில் போகணுன்ற ஆசை இருக்கா இல்லையா?
இருக்குது.
அப்போ பாரு, ஃப்ளைட் சம்மந்தமாக ஒரு பிரச்சனை வர்றது கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
பட்டு இந்த ஃப்ளைட்டில் போகணும் ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ நாம் விரும்புகிற விஷயத்துக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கும் எவ்வளவு தூரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுதா?
ம்.
அதில் மிகப்பெரிய லட்சக்கணக்கான பேர் அவதிப்படக்கூடிய சூழல் கூட நமக்கு வந்து இங்கே அவதியை கொடுக்கல அப்படின்னா நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத ஏணி வச்சாலும் எட்டாத நிலையில தான் நாம் இருந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கு நாம் என்ன செய்யணும்?
அங்கே போகிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் நாம் செய்யணும்.
எங்கே போகிறதுக்கு முன்னே உண்டான செயல்கள்,
ஃப்ளைட்டில் பயணம் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ அதுக்கு நம்ம செய்யணும்.
அதுக்கு தான் என்ன பண்ணணும்னு கேட்குறேன்.
நம்மளோட வேலைகளை, முன்னேற்றத்தை ஏதாவது ஏற்றுமதி அளவில் செய்யணும்.
ஏற்றுமதி இறக்குறலாம், அதாவது இருக்கிற வேலையில் எவ்வளோ இன்வால்மெண்ட்டோடு இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டா போதும்.
ஆமாம். ம்.
அதே பேப்பரில் இன்னொரு பக்கத்து போயிருக்கு போட்டிருக்காங்க, புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு மாத்தூருன்ற ஒரு தலைவரோட ஹிஸ்ட்ரியை.
ம்.
அவர் வந்து ஊர் தலைவராம், பஞ்சாயத்து தலைவராம்.
ம். ம்.
பட் அவர் என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னா, அது ஹெட்லைன் என்ன போட்டிருக்காங்கன்னா, பஞ்சாயத்து தலைவர் சாயங்காலம் ஆச்சுன்னா பிதாமகனாக மாறக்கூடிய நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க.
ம்.
காரணம் என்னென்னா, அவர் பஞ்சாயத்து தலைவர் ஆனதுக்கப்புறம் அப்படி இல்லை, அதுக்கு முன்னாடியே அவர் பார்த்த வேலை அப்படிங்கிறது பிணங்களை எரிக்கிறது, அந்த இறந்து போனவங்க வீட்டில் போயிட்டு அந்த பறை அடிக்கிறது அப்படின்ற ஒரு தொழிலில் தான் இருந்திருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் அதில் இருந்த வாக்கில் அப்படியே பஞ்சாயத்து தலைவராக இருக்கார். பஞ்சாயத்து தலைவர் ஆகும்போது அவருக்கு ஒரு விமர்சனம் வந்துச்சான், இவர் பஞ்சாயத்து தலைவர் ஆகிட்டா இந்த வேலையெல்லாம் யார் பார்க்குறது அப்படின்றது போல் பேசியிருக்காங்க.
ம். ம்.
அந்த ஒரு விஷயத்தை அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்றதுனால பஞ்சாயத்து தலைவர் ஆனதுக்கு அப்புறம் இன்ன வரைக்குமே அந்த தொழிலை விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அதுக்கான மரியாதையும் அவருக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கான்.
ம்.
பஞ்சாயத்து தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதுக்காக ஓரளவுக்கு எனக்கு படிக்க எழுதலாம் தெரியும், அதனால் ஊருக்கு வரக்கூடிய நலப்பணி திட்டங்கள்லாம் என்னங்கிறத பார்த்து அதையும் செஞ்சுக்கிட்டு இருப்பேன்.
ம்.
அதை தாண்டி இது மட்டும் சம்பவங்கள் ஊரில் நடக்கிற இடத்துல போயிட்டு மொதல் ஆளாக இருந்து என்னுடைய வேலை என்னவோ அதையும் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். பறையும் அடிப்பேன், திரும்ப அந்த பிணங்களை எரிக்கக்கூடிய வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இதனால எனக்கு வந்து ஒரு மன நிம்மதி, அமைதி, என்னோட வேலையில் நான் கரெக்டாக இருக்கேன், என்னுடைய அந்த ஏற்கனவே பார்த்த வேலையிலையும் நான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது போல் ஒரு திருப்தி இருக்குது. இதை தாண்டி இதனால என் மகனை வந்து ஓரளவுக்கு நல்லா படிக்க வச்சேன். அதாவது அவன் பஞ்சாயத்து தலைவனாக ஆனாலும் அவருடைய வேலை அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக கான்சன்ட்ரேட் பண்ணி பயணப்படுறாரு பாரு. அது போல் நமக்கு பிடிச்ச மாட்டோம் ஏதோ ஒரு விஷயத்தில் இன்றைக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருப்போம்.
ம்.
அதை என்றைக்கும் விடாமல் அதை தாண்டி இன்னமும் யோசித்து எதனை செய்யலாம் ஏது செய்யலாம், ஒரு தலைவனாக ஆனாலும் நாம் செய்யக்கூடிய விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், எப்போவுமே செயல்பட்டுக்கிட்டே இருக்கணுன்ற ஒரு முன்னுதாரணமாக அவர் இருக்கார்ல, அந்த மாட்டம் நாம் வேலை செய்ய கற்றுக்கணும்.
ம். ம்.
இப்போ காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறது, இல்லை அட்லீஸ்ட் ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறது அப்படிங்கிறது வழக்கமாக வச்சுக்கணும். உன்னை மட்டும் 7, 7:30க்கு எந்திரிக்கக்கூடாது.
ம். நான் 5 மணிக்கு எந்திரிச்சிருவேன்.
5 மணிக்கு எந்திரிச்சு எத்தனை மணிக்கு கடைக்கு போகிற?
6:30க்கு.
6:30க்கு போயிட்டு
6:30க்கு போய்ட்டு அப்புறம் 9:30 10 மணிக்கு வருவேன்.
வந்துட்டு
அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டு அப்புறம் கடைக்கு போவேன்.
திரும்ப
திரும்ப நைட்டு தான்.
அப்புறம்
அப்புறம் அவ்வளோதான்.
இப்போ நான் இது மாட்டம் ஏதாவது வீடியோ பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடும்போது நீ என்ன பதில் சொன்ன? கடையில் வேலை இருக்குது, நாளைக்கு நாளான்னைக்கு வரேன்னு சொன்னியா?
ஆமாம். ஆமாம், சொன்னேன்.
இப்போ அவர் பார்த்த வேலையில் ஏதாவது குறை வச்சாரா?
இப்படியெல்லாம் ஒன்றும் பார்த்த வேலையெல்லாம் ஒன்றும் குறை வைக்கலை.
அவர் ரெகுலராக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதோட தலைவரும் ஆயிருக்காரு.
ம். ம்.
அதே போல தான் இருக்கக்கூடிய வேலையை ஒதுக்கிட்டு இன்னொரு வேலையை பார்க்கணுன்ற அந்த மனப்பான்மை நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது.
ம்.
இருக்கிற வேலையில் நம்ம எப்பவும் போய்கிட்டே இருக்கணும். அதில் இடைப்பட்ட வேஸ்ட்டான டைமிங் இருக்கும்ல, வீணாக ஃபோன் பார்க்குறது, இந்த சாப்பிட்றதுக்காக எடுக்கிற 2 மணி நேரத்தில் 1 மணி நேரத்தை குறைக்கிறது, இதுக்காக நம்ம வேற ஒரு விஷயத்தில் வளர்கிறதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதில் நாலேஜ் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே போனோம் அப்படின்னம்னா நமக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் கிடைக்குதோ இல்லையோ, சில பலன்கள்னாச்சும் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் இப்போ இருக்க பலன்களை காட்டிலும்.
ஆமாம். ம். ம்.
அதுக்கு நாம் முற்படணுமா கூடாதா? அதை செய்யணுமா செய்யக்கூடாதா?
செய்யணும்.
அதை செய்ய தான் கூப்பிட்றது.
ம். சரி.
எதையாவது ஒன்று யோசித்து பண்ணிக்கிட்டு இருக்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏது பண்ணுறதுன்னு தெரில அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம். ம். ஏதோ ஒன்று செய்யணும். ம்.
அப்படி செஞ்சோம்னா இப்போ எக்ஸ்ட்ரா உனக்கு ஏதாவது ஒன்று தேவை தானே.
ஆமாம், தேவை தான்.
வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணமோ இல்லை வரக்கூடிய பலன்களோ போதும், இதுவே எனக்கு நிறைவை தருதுன்னு இதுக்குள்ளே இருந்துட்டா இருக்கிற ஆளாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நீ எதையும் பண்ண தேவையில்லை.
ம்.
ஆனால் மேக்ஸிமம் பேர்த்தோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னா, இருக்கிற விஷயத்தை தாண்டி இன்னொரு தேவை அப்படின்றதுல ஓட்டம் இருக்கா இல்லையா, தேடுதல் இருக்கா இல்லையா, அதே போல் தானே நமக்கும்.
இருக்குது.
அப்போ அதுக்காக செய்யக்கூடிய செயல்கள்லேருந்து எக்ஸ்ட்ரா செயல்களையும் செய்ய கற்றுக்கணுமா இல்லையா?
நமக்கு அந்த.
அதுதானே நேச்சரு.
ஆமாம்.
அதை தான் செய்யின்னு சொல்கிறது.
சரி, செஞ்சிடுறேன். இப்போயே ஆரம்பிச்சிருவேன்.
என்னத்தை ஆரம்பிக்கிறது?
செயல்படுறதுக்கு என்ன தேவையோ அதை பூரா செஞ்சுருவோன்னே.
ஓகே, அதான் என்ன செய்யலாம்?
ம். என்ன செய்யலாம்? ஏதாவது ஒன்று செய்வோம்.
அதான் ஏதாவது ஒன்றுனா ஏதாவது ஒன்று டிசைட் பண்ணிக்கணுக்குள்ள.
ம்.
ஆக்சுவலாக செய்யணும்னு தோணிருச்சு அப்படின்னா நமக்கு என்ன செய்ய முடியும், என்ன செய்யலாம் அப்படின்றதையும் அங்கக்குள்ளே டக்குன்னு யோசிக்கணும். அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்குள்ளே அதை பண்ணணும் அப்படின்னம்னா நமக்கு வெற்றி ரொம்ப பக்கத்தில் வேகமாக வரும். நீ செய்யணும்னு நினச்சிட்டு என்ன செய்யணும்னு யோசிக்கிறதுக்கு ஒரு நாள் எடுத்துக்கிற, இல்லை ஒரு மாதம் எடுத்துக்கிற அப்படின்னா உனக்கு வரக்கூடியதான் அதே மாட்டம் டைம் எடுத்துக்கும்.
ம்.
ஏன்னா நீ வந்து செய்யக்கூடிய செயலுக்கே இவ்வளோ காலம் எடுத்துக்கிற, அந்த செய்யக்கூடிய செயலுக்கு உன்னுடைய விருப்பத்துக்கும் உள்ள அந்த விளைவு வருது பாரு, அது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
நீ செய்யக்கூடிய செயலுக்கு ஈக்குவலாக இருக்கணும். இப்போ அதுக்கு அது எவ்வளோ டைம் எடுத்துக்குன்றதை யோசிச்சுக்கோ.
ம்.
இப்போ உனக்கு வேகமாக வேணும்னா வேகமாக நீ முடிவு பண்ணணும். ஃபஸ்ட்டு யோசி, அதாவது உனக்கு என்ன செய்யணும், என்ன வேணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத திட்டம் போட்டு அதை செய்யலான்றது உனக்கு தெரிஞ்சாதானே அதை செய்யவே முடியும்.
ம். ம். ம்.
உனக்கு வேணுங்கிறது நிறையா, ஆனால் அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியலை, எப்படி செய்யணும்னு அதுக்கப்புறம் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் அதை செய்யணும், செஞ்சதுக்கப்புறம் பணம், இவ்வளோ ப்ராசஸ் இருக்கும்போது மொதல் ப்ராசஸ்க்கே உன்னால் இவ்வளோ முட்டி மோதிக்கிட்டு இருந்தேன்னா எப்படி கிடைக்கும்னு கேட்குறேன்.
ம்.
வயசு என்ன 1 2 எங்கே இருக்குது? இப்பயும் நம்ம அதை செய்ய ஆரம்பிக்கலை அப்படின்னா குழிக்குள்ளே போகிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, டக்குன்னு ஒன்று தோணுனா இப்போதைக்கு அந்த செய்தியை வாசிச்சிடலாம்.
அதான்டா இப்போதைக்கு அந்த செய்தி, அதாவது உனக்கு வேணுங்கிற விஷயத்தில் உன்னால் முடியுங்கிற விஷயம் ஒன்று இருக்குது, இதை ஈஸியாக நீ வாசிச்சுக்கலாம், அதை கேட்கணும்ல ஈஸியாக.
ஆமாம். ஆமாம், எல்லோரும் கேட்கணும்.
உன்னை விட எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது நல்ல கேமரா, நல்ல ஏஐ டெக்னாலஜியெல்லாம் வச்சு அந்த நியூஸ் வாசிக்கிறதுக்குன்னு எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களோட நீ போட்டி போடலாமா? கூடாதுல்ல.
போட்டி போடலாம் நான் வரல.
ஆஹா, இப்போ நீ செய்யக்கூடிய செயலுக்கு யார் போட்டியாக இருக்காங்க, யாரு கூட நீ காம்படேட் பண்ணுற அப்படின்றது உனக்கு தெரியணுமாப்பா. இப்போ உனக்கு பணம் வேணும் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் செய்கிற அப்படின்னா அந்த விஷயத்த செஞ்சு பணம் பண்ணுறவங்களுக்கு ஈக்குவலானாச்சும் நீ ஏதாவது ஒரு விஷயத்த அதை பண்ணணும்.
ம். ம்.
அப்போ தான் உனக்கு அதுலேருந்து பணம் வரும். நீ பண்ணணுன்றதுக்காக ஏதோ ஒன்றை பண்ணி அதில் உன்னை விட சூப்பராக பண்ணுறவங்க 10 பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் அது போகும்.
ஆமாம்.
எப்போவுமே செய்யக்கூடிய செயல் அப்படின்றத நீ டிசைட் பண்ணிட்ட அப்படின்னா அதுக்கு போட்டி எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள விட நம்ம பெட்டராக பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து இங்கே பார்க்கணும்.
ம். ம்.
அப்போ நீ பணம் சம்பாதிக்கணும், இருக்க இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னம்னா எவ்வளோ விஷயம் அங்கே அடங்கி இருக்கு.
ம்.
பேச வர்றதை பேசுகிறத கேட்டுட்டு போகிறவங்களா இருப்பாங்களா, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், எப்படி கொண்டு போய் சேர்த்தா அவங்க பார்ப்பாங்க.
ம்.
ஒரு செய்தி அப்படின்றத யூனிக்காக உன் ஸ்டைலில் ஒரு மாட்டம் கொண்டு போறியா, இல்லை இருக்கிற மாட்டமே கொண்டு போறியா, இல்லை ஏதோ கொண்டு போனால் சரின்னு கொண்டு போறியா அப்படின்ற அந்த குவாலிட்டியை பொறுத்து உனக்கான வரவு அப்படின்றத அங்கே நிர்ணயம் செய்யப்படும்.
ம். ம்.
வேற என்ன
வேறு என்ன பாட்டு பாடுறதுக்கு ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
பாட்டு பாடி யாரு கேட்குறது? நீ பாட்டு பாடிடுவ, கேட்கணும்ல. அதாவது நீ பாடுறதுல உனக்கு இன்பம் கிடைக்கலாம், ஆனால் கேட்குறவங்களுக்கு அது இன்பமாக இருந்தால் தான் உனக்கு திரும்பி இன்பம் கிடைக்கும்.
ஆமாம், இருக்கும்.
ஐயோயோன்ட்டு ஓடுற மாட்டம் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோ, முன்ன பின்ன பாடி பழக்கமா மியூசிக் போட தெரியுமா?
இல்லை, அந்த மியூசிக் மாதிரி போட்டு. இல்லை, ப்ராக்டிஸ் எடுத்ததுக்கப்புறம் தான்.
இல்லை மியூசிக்கில் அனுபவம் இருக்கா?
ப்ராக்டிஸ் எடுத்ததுக்கப்புறம் உடனே இப்போயே பாட முடியாது.
நமக்கு வயசு என்ன, இதுக்கப்புறம் நம்ம மியூசிக் கற்றுக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும், அதில் ப்ராக்டிஸ் எடுக்கணும், என்ன பண்ணலாம்?
ம்.
ஈஸியான விஷயமா மியூசிக்லாம்? ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து டான்ஸ் ஆடவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் தப்பு தப்புன்னு தாளம் போட்டோ ஏதோ ஒரு டயத்தில் மற்றவங்களுக்கு அந்த இன்பத்தை கொடுக்கறதுனால நாமனாச்சும் இன்பம் அடைஞ்சிருக்குமான்னு கேட்டேன்னா கேள்விக்குறி.
அது இல்லை. ஆமாம்.
மியூசிக்கை கேட்டிருக்கமா அப்படின்னு கேட்டேன்னா கேட்டிருக்கியா?
இல்லை, கேட்டிருக்கேன், நான் கேட்டிருக்கேன். ம், கேட்டிருக்கேன்.
அப்போ உனக்கு ஒரு அனுபவம் இருக்குது.
இருக்கு.
எங்கே ஒரு ரிதத்தை வாயினால சொல்லிப்பாரு, வருதான்னு பார்ப்போம்.
பாட்டு பாடவா?
பாட்டு பாடு, ஏதோ ஒன்று புது பாட்டாக இருந்தால் பாட வருதான்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு.
பழைய பாட்டு. ம். மாட்டுக்கார வேலா ஓ மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, மாட்டுக்கார வேலா ஓ மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பார்த்திருக்க, காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பார்த்திருக்க, நோட்டம் போட்ட மயில கால தோட்டமேய பார்க்குதடா, மாட்டுக்கார வேலா ஓ மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, மாட்டுக்கார வேலா ஓ மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா.
கிரேட், சூப்பர், நல்லாவே பாடினேன். பட் இதுக்கு எத்தனை பேர் போட்டிக்கு இருக்காங்க? இன்றைக்கி பாடுற ஒரு இன்ட்ரெஸ்டில் அந்த ஒரு ஃபீல்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதை பீட் பண்ணுற அளவுக்கு நம்ம இருக்குமா என்னங்கிறத யோசிச்சுக்கலாம்.
அது அது நிறைய பேர் இருக்காங்க.
ஆனால் நல்லா பண்ணேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல.
ம்.
இது மட்டும்தான் உங்ககிட்ட என்ன ஒரு விஷயம் இருக்குது, அதை கொடுத்தா மக்கள் ஏற்றுக்குவாங்களா என்ன?
ம்.
ஏன்னா இதை வந்து இப்போ பாடியிருக்க, இதை ஏற்றுக்கிறாங்களா என்னன்றது அவங்க தான் சொல்லணும், நம்ம இங்கே டிசைட் பண்ண முடியாது.
சொல்லணும். தெரியாது.
ஸோ நல்லா இருந்தது அப்படின்னா நீ அது சம்மந்தமாக இன்னும் நல்ல கருத்துக்களை இருக்க பாடல்கள் இல்லாமல் ஏதாவது எக்ஸ்ட்ரா எழுதக்கூடிய தன்மையும் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எழுதி கூட கொடுக்கறதுக்கு இது பண்ணலாம். ஏன்னா கரெக்டாக ஓரளவுக்கு வந்த மாட்டேன் எனக்கு தோணுச்சு. ஏன்னா எனக்கு பாடல்லாம் கேட்டு அதிக பழக்கம் இல்லை.
ம்.
இது வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்த கேட்டிருப்பேன்ல, அதில் நீ பாடினதை கேட்குற அளவுக்கு இருக்குது, கேட்க முடியாத அளவுக்கு இல்லை.
ஆமாம். ம்.
ஸோ இது மட்டும்தான் நம்மக்கிட்ட என்ன இருக்குது, அதை எவ்வளோ பெட்டராக மற்றவங்கள விட நாம் வந்து கொடுக்க முடியும், மற்றவங்களுக்கு நமக்கு இன்பம் கொடுக்கறது போல் அவங்களுக்கும் அது இன்பமாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை யோசித்து நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னம்னா சூப்பராக இருக்கும்.
ம். ம். ம்.
இன்றைக்கி நம்மளுடைய பொழுதுபோக்கு இந்த விஷயத்தில் உரையாடின வாக்கில் முடிச்சுக்கலாம்.
ம்.
அடுத்து நாளைக்கு ஏதோ ஒரு விஷயத்த இது மட்டும் எடுத்து பேசலாம்.
ம்.
ஏதோ ஒரு விஷயம் நாம் தெரிஞ்சுக்கவும் முடியும், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தவும் முடியும். அது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா லைக் பண்ணட்டும்.
தெரியப்படுத்த முடியும். ம்.
இது போல் அதிக விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலோ இல்லை இது போன்ற விஷயத்தில் நேரத்தை கழிக்கணும்னு நினச்சாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய், வணக்கம்.
பாய். வணக்கம்.